பத்திரிகை ஊடக நண்பர்களே, உருப்படியா ஒரு ரெண்டு மூணு கண்டென்ட்ல படம் பார்த்துருக்கீங்க, அதை பத்தி நீங்க எழுதுங்க. ஏன்னா ஒருத்தர் மிஸ்டர் ஜூட் அவர்களை பத்தி சிவா சொன்னாரு, ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா சினிமான்றது ஒரு கிரேட்டஸ்ட் பேஷன். அந்த சினிமாவை அவ்வளவு எந்த அளவுக்கு ரசிச்சிருந்தா இந்த ஏஜ் எல்லாம் போன கடைசியில கூட ஒரு கம்பெனியில சிஇஓவா வேலை பார்த்துட்டு வந்து ஒரு ஃபில்ம் இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்து ஈவினிங் ஹவர்ஸ்லயோ பார்ட் டைம்ல அதை படிச்சு அதுல இருந்து வேறு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து காட்டி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கிற உண்மையில மிஸ்டர் ஜூட் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் ஒரு பெரிய கரகோஷத்தோடு வாழ்த்துக்கலாம். It's wonderful thing. இப்ப நாங்க tamilnadu திரைப்பட இயக்குனர் சங்கத்துல கூட நம்ம கர்நாடகாவில் ஐஎஃப்ஏன்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபிலிம் அகாடமி அப்படின்னு வச்சிருக்காரு என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் பிரசாத். ஒவ்வொரு வருஷமும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துறாரு. அவர் கடந்த ரெண்டு மூணு வருஷமா நான் நானும் செல்வமணி அவர்களும் ரிக்வஸ்ட் பண்ணி நம்ம சங்கத்துல இருக்கிற பசங்களுக்கு வருஷத்துக்கு பத்து பேர்த்துக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்றதுக்கு அவங்களே ஃபண்டு பண்ணி அவங்களே எடிட்டிங் தியேட்டரு, ரெக்கார்டிங் தியேட்டரு எல்லாம் எல்லாம் எல்லா ஃபெசிலிட்டிஸ் செலவுகளையும் கொடுத்து காசும் கொடுத்து பண்ண வச்சு மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கியிருக்கோம். எதுக்குன்னா தன்னால ஒரு இயக்குனரா பரிமளிக்க முடியாம தவிக்கிற உதவி இயக்குனர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் ஏதோ அவரு ஃபிலிம் அகாடமி வச்சிருக்காரு. எவ்ரி இயர் அவர் பெரிய ஃபிலிம் காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்காரு, சினிமா தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்காரு. இது செய்யணும்னு அவசியம் இல்லை, பட் நல்ல ஃபிலிம் மேக்கர்ஸ் வரணுன்ற ஆசையில அவங்க பண்றாங்க. அதனால என்னன்னா யங்ஸ்டர்ஸ் ஒரு நல்ல படத்தை பண்ணி அந்த ஷார்ட் பிலிமை காட்டியே அவங்க பெரிய படத்துக்கு வாய்ப்பு தேடக்கூடிய ஒரு நிலைமைய, நல்ல நிலைமையை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த பிளாட்ஃபார்ம் ஆரம்பிச்சு. ஆனா இது வந்து இது வேற ஒரு லெவல் ஒரு ஆர்வம் இங்க தெரியுது sir. Mister Jude, I am really great feeling very much great about you. என்னன்னா இந்த வந்து உட்கார்ந்த உடனே சொன்னாங்க, இந்த மூணு படமும் பல்வேறு சர்வதேச திரைப்பட விருதுகளை short film கேட்டகரியில வாங்கியிருக்குன்ன உடனே நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். Sorry, I'm very sorry. ஏன்னா நான் ஒரு வேற ஒரு ப்ரோக்ராம்ல இருந்து லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. ரொம்ப நான் ட்ராக் பண்ணிட்டே இருந்தேன், நானும் ஓட்டிகிட்டே இருக்கேன். டிராஃபிக், ஹெவி டிராஃபிக். என்னுடைய டிரைவர் இன்னைக்கு வரல. அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லேட்டா வந்ததுக்கு. அதனால இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன். நீ நிச்சயம் பார்க்குறேன் சார், உங்களை லிங்க் அனுப்புங்க. அவங்க மொத்தம் ஒரு ஐஸ்வர்யா, ஒரு neelima, இவங்க எல்லாத்தையுமே வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க எல்லாம் அக்செப்ட் பண்ணி பண்றாங்கன்னா there should be some content. அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு மீனவர் மீனவ பொண்ணு கேரக்டர்ல பண்றது ஒரு வித்தியாசமா இருந்தது. நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாலும் பாத்தீங்களா, இதுல ஒரு புதுமையா நம்ம பண்ணோம்னு நினைக்கிற ஒரு ஃபீலிங்கை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா அவரு கிரியேட்டரா வந்து அவரை நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு நல்லா தட்டலாம் கையில, யோசனை பண்ணி எல்லாம் தட்ட வேண்டியது. ஏன்னா ஒரு short film அவர் எப்படி எடுத்திருக்காருன்னு பார்த்தாவே இவர் எப்படி தேருவாரா தேற மாட்டாரா அப்படின்னு அடுத்த முடிவு பண்ணிடலாம். ஸோ பல விருதுகளை பெற்றிருக்கிறதுனால now you are eligible to produce or make or create your own feature film. I welcome the film industry. சீக்கிரமா ஆரம்பிச்சுங்க. இப்போது இனிமேல் திருப்பியும் திருப்பி திருப்பி short film எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, போர் அடிச்சிடும். நாங்கெல்லாம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கும்போது சிவா தெரியும், சிவாதான் என் அசிஸ்டன்ட். ஏங்க, நான் ஃபர்ஸ்ட் கேமரா ஒப்பிச்சு ஸ்டாப் கேமரா சொல்லக்கூடிய முதல் நாள்ல எனக்கு ஹீரோ யாரு சிவா? raghuvaran. raghuvaran அன்னைக்குதான் முதல்ல நடிக்கிறார். தலைவாசல் விஜயும் அன்னைக்குதான் முதல்ல நடிக்கிறார். அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு நைன்டீன் எயிட்டி ஒன்ல என்னுடைய ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிமோட லென்த் த்ரீ மினிட்ஸ், அவ்வளவுதான் ஃபிலிம் கொடுப்பாங்க. ஆயிரம் அடி கொடுப்பாங்க, அதுல முந்நூறு அடிக்குள்ள நம்ம எடுத்து கொடுக்கணும். அது சைலண்ட் மூவி. ஸோ அந்த அந்த படத்தை எடுக்கும் போது இருந்த அந்த சந்தோஷமும் அந்த உணர்வு அந்த டெடிகேஷனும் இல்லை. ஏன் சிவா? That is என்ன ஆர்கியூமெண்ட். அந்த மூணு நிமிஷம் படம் எடுக்கிறதுக்கு இவங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. இவங்கள இவர் எனக்கு direction assistant, camera assistant Rajiv, நம்ம ராஜா ராஜா தான் கேமராமேன். அவர் வந்து சயின்டிஸ்ட் ஆயிட்டார் இஸ்ரோவில். அவர் தெரியாம ஒரு நட்டு கூட மாட்ட முடியாது, எல்லாமே அவர் பிக்சரைஸ் பண்ற ஒரு டாப் லெவல் சயின்டிஸ்ட் ஆயிட்டார். ஸோ அதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல போறேன்னா, அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து நம்மளுடைய திறமையை அல்லது நம்மளுடைய தவறுகளை அதில் சரி செய்வதற்கான வாய்ப்பை நம்ம அறிந்து கொண்டால் மட்டுமே ஒரு அடுத்த கட்டத்திற்கு நம்ம பெரிய படம் எடுக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு நம்மளை வந்து முன்னேற்றி நம்மளை உருவாக்கிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அவர் செஞ்சிருக்காரு. ஸோ பெரிய சிஇஓவா இருக்க நிறைய பணம் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வச்சு விளையாடிடலாம். ம் இருக்கட்டும் சார், எம்ப்ளாயியா இருந்தா என்ன, எல்லாருமே எம்ப்ளாயிஸ் தான். இங்க சினிமாவுக்கு வந்தா சில சில படங்கள்ல பெரிய லெவல்ல முதலாளி, அதே முதலாளிகே சில டைம்ல தொழிலாளி ஆயிடுவாங்க. சினிமாவில மட்டும்தான் அது நடக்கும். இன்றைக்கு வெற்றி கொடுப்பவன் நாளைக்கு வெற்றி இல்லாதவனாக இருப்பான். இன்றைக்கு தோல்வி அடைபவன் நாளைக்கு வெற்றி அடைபவனாக மாறுவான். அதுதான் சினிமா. இது it is there in every walk of life. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் பல விஷயங்கள், அதாவது நம்ம சினிமா தொழிலன்னு இல்லை, வேற எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்ச நாள் பிசினஸ்ல அடிபட்டவன் வேற ஒரு பிசினஸ்ல சக்சஸ் ஆகும், அந்த மாதிரி. ஆனா சினிமா துறையில மட்டும்தான் மற்ற எந்த துறையிலும் இல்லாத ஒரு ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்பாக்சன் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்றத நம்ம எடுத்து நம்ம படைப்பாளியாகி அதை மற்றவங்களை காட்டி அதை அவங்க கைத்தட்டும் போது கிடைக்கிற நம்ம அந்த உணர்வு இருக்கு பாருங்க, அது வேற எந்த தொழில்ல நீங்க எவ்வளவு கோடி சம்பாதிச்சாலும் கிடைக்காது. We are the creators next to Lord. நம்ம தான் உருவாக்குறோம். அதுல ஒரு கதாபாத்திரத்தை நம்ம எப்படி காட்டணும், எப்படி அதை கொண்டு வரணும், அந்த மாதிரி படைப்பாளிகள்ன்றது நான் அடிக்கடி சொல்லுவேன். நம்ம ஒரு நம்ம எடுத்த படங்கள் குறைவாக எண்ணிக்கையில நான் எடுத்த படங்கள் குறைவாக இருந்தாலும் நான் சிருஷ்டித்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நான் வாழ்ந்தவை. நான் வாழலைன்னா அந்த கதாபாத்திரத்தை அந்த சின்ன கவுண்டர் எஜமானாகட்டும் நான் நேர்ல பார்த்து அதை உள்வாங்கி இப்படி நடந்தாதான் நல்லா இருக்கும், இந்த காஸ்டியூம் போட்டாதான் நல்லா இருக்கும், இப்படி ரியாக்ஷன் கொடுத்தாதான் நல்லா இருக்கும், ஒவ்வொன்றையும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி எடுத்ததுனால இன்னைக்கு வரையில நான் ஒரு பதினஞ்சு வருஷமா படம் பண்ணல. இன்னைக்கு வரையில டைரக்டர் உதயகுமாரன் சொல்றாங்கன்னா அதுக்கு நம்மளுடைய படைப்புகள் தான் காரணம். அதனால நீங்க வாங்க. வயது என்பது ஒரு பெரிய இதே கிடையாது. I really appreciate you.